அந்த காலம்தான் மகிழ்ச்சிகரமான காலம் என்பதை அடித்துச் சொல்வதற்கும் இங்கே பௌமி அவர்கள்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அத்தானி மண்டபத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற அவைத் தலைவா, என் அணியின் தலைவர் வையலம் அவர்களே, எதிர்த்தரப்பு தலைவர் உறுப்பினர் தலைவர் ஜுனைசர் அவர்களே, பேபி ஷாமில் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற அவையோர்களே, அனைவர்களுக்கும் என் அன்பின் பணிவு. அஸ்ஸலாமு அலைக்கும். இப்பொழுது எம்முடைய தலைப்பு, அந்த காலத்தில் மகிழ்ச்சியாக நம்மவர்கள் வாழ்ந்தார்களா அல்லது இந்த காலத்தில் மகிழ்ச்சியாக வாழ்கிறார்களா? அப்படித்தானே?
ஆமா,
சுகாதாரமாக வாழ்ந்தார்களா, வைத்தியர்கள் இருந்தார்களா என்பது அல்ல நம்மளுடைய கேள்வி. நம்மளுடைய செய்தி, அக்காலத்தில் மக்கள் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். ஒப்பீட்டு அடிப்படையில் இன்றைய விட அன்று சந்தோஷமாக வாழ்ந்தார்கள், அவ்வளவுதான். ஏதோ அந்த காலத்திலே நாம் பிரச்சனை வந்த மாதிரியும் இந்த காலத்துல பொருளாதாரம் எல்லாம் வளர்ந்ததால பிரச்சனைகள் இல்லாத மாதிரியும், ஏதோ இந்த கோட்டுகள் இது காலி கோட்டில எல்லாம் ஒத்தருமே போறல்ல என்ற மாதிரியும் சொல்லி முடிச்சாரு
அவரையும் ஜுனைத் அவர்கள்.
ஜுனைது. அந்த காலத்திலேயும் பிரச்சனை இருந்துச்சு, இந்த காலத்திலேயும் பிரச்சனைகள் இருக்கிறது. ஆனால் ஒப்பீட்டு அடிப்படையில் அன்று நிம்மதியாக வாழ்ந்தான், அவ்வளவுதான் செய்தி.
ஆஹா,
தாலாட்டில் இருந்த சுகம் ஒரு தாவணியால் தர முடியாது. தாலாட்டிற்கென்பதே ஒரு தனியான மவுசுதான். அன்றைக்கு படிச்சால் இம்பா இம்பா மாட்டுக்கண்டு, எப்படி நடுவர் அவர்களே,
என்ன?
இம்பா இம்பா மாட்டுக்கண்டு, தும்பி பறக்கிற மாட்டுக்கண்டு, இவ்வாறு அழகான தாலாட்டு பாட்டை படிச்சார். நடுவர் சொல்லிட்டு போறாரு, இன்றைக்கு பாட்டு மியா மியா பூனை, மியா மியா பூனை, மீசக்கார பூனை.
ஆமா,
இவர்கிட்ட எல்லாம் பிள்ளைகள் படிச்சு எதிர்காலத்துல நல்லா வருமா நடுவர் அவர்களே?
பூனையை பத்தி சொன்னா சரியா வருமா?
இவரு ஒரு மகளிர் வித்தியாலயத்துல உபாதிபர்.
ஓம், இவரு
இவருகிட்ட படிச்சு எதிர்கால சந்ததிகள் இந்த ஊர்ல ஒழுக்கம் உள்ள சந்ததிகளை நாம உருவாக்குறோம்.
பூனையை பத்தியா சொல்ற மக்களுக்கு மத்தியில?
மீசக்கார பூனை,
மீசக்கார பூனையை பத்தியா சொல்ற?
இவர் மீசையை வச்சு படிச்ச பாட்டு. இது இயந்திரமயமான வாழ்க்கை. அன்று இருந்தது யதார்த்தபூர்வமான வாழ்க்கை, விவசாயத்தோடு ஒட்டிய வாழ்க்கை. அன்று வீட்டில் பிரச்சனைகள் இருக்கும், ஆனால் அவன் பயிர்களை பார்ப்பான், அந்த பிரச்சனைகள் மறந்துவிடும். பயிர் வளர வளர அவனது மனதில் இருக்கின்ற பாரம் இறங்கிக் கொண்டே இருக்கும்.
ஆஹா,
நிம்மதியான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை. பூரு கடப்பை பத்தி சொன்னாரு, செல்போனை பத்தி சொல்லவே மாட்டாரு.
சொல்ல மாட்டார், சொல்ல மாட்டார்.
தொழில் அதுதானே.
நான் நினைக்கிறேன் அவருக்கு பக்கத்துல ஒரு சிங்கம் இருக்குது, அவர் சொல்லுவார்.
அதுவும் போன தட்டிக்கிட்டு பார்த்துட்டு இருக்கு, என்ன பாக்குதோ தெரியும் அந்த பேபி.
ஆனா செல்போனை பத்தி அவர் சொல்லவே மாட்டாரு. செல்போனால கலாச்சாரம் அழியவே மாட்டு.
ஏன்
அதுல ஒன்றும் பாக்குறல்லையே.
அவரு அந்த ரிப்பேர் பாக்குறதுக்காக சொல்ல மாட்டாரோ?
செல்போனால மிச்சம் ஒழுக்கான கலாச்சாரங்கள் தான் உருவாக்கிட்டு இருக்கு. அந்நிய பெண்களோட ஒருத்தனும் தொடர்பு கொள்றதும் இல்ல, மிஸ்கோல்கள் அடிக்கிறதும் இல்ல, மிஸ்கோலுக்கு ஆன்சர் பண்றதும் இல்ல.
இல்ல, ஆஹா, அடிக்கிறதும் இல்லை, இல்ல தொடர்பு கொள்றதில்ல, அப்படியே கொண்டு ஓடுறதுதான் இப்ப நடக்குது.
முதல் கட்டம் தொடர்பு, ரெண்டாம் கட்டம் கொண்டு ஓடுற. ஆனா தொழில் அவர் என்றதால அதுல ஒரு குறையுமே இல்லை.
தொழில் அவர தொழில் அது.
பூரு கடப்பை பத்தி மட்டும்தான் அவர் கதைப்பாரு. குடும்ப ஒற்றுமைகள், ஒரு அயல் வீட்டிலே இருப்பது ஒரு சகோதரி, இன்னும் ஒரு அயல் வீட்டில் இருப்பது இன்னும் ஒரு சகோதரி, பின்னால் இருப்பது பெரியம்மா, முன்னால் இருப்பது சாட்சி. இந்த வீடுகளுக்கு நடுவில் குடும்ப ஒற்றுமை அவர்கள் வளர்த்து கொண்ட விதம், அந்த பூர்கடப்பினை வைத்திருந்தார்கள். ஒரு வீட்டில் சமைத்தால், இன்று நல்ல உணவு என்னுடைய வீட்டில் சமைத்தால் அந்த 4 வீடுகளுக்கும் பகிர்ந்து கொள்கின்ற கலாச்சாரம், அந்த சுண்ணா, அந்த நடைமுறை இன்று நாசமாகி போய்விட்டது.
இப்பொழுது இல்லை என்று சொல்றீங்க.
இல்லை, 8 அடி மாளிகைக்குள், 8 அடி சுவர்களுக்குள் ஒவ்வொரு கோட்டை கட்டிக்கொண்டு ஒவ்வொருவனும் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். எங்களுடைய அடிமட்ட கலாச்சாரம், அந்த சமூக உறவு, குடும்ப உறவு அழிந்து போய் கிடக்கிறது. நடுவர் அவர்களே, இப்ப ஏறாவூருக்கு போய் சப்பாத்து வாங்கின கதை சொன்னாரு. அதுக்கு முன்னு சொன்னாரு, 19ஆம் வட்டாரத்துல தொடங்கி 680 வரைக்கும் நாம கடை வச்சிருக்கோம், இங்க தொழில் போட்ட வளர்ந்திருக்கு, அது வளர்ந்திருக்கு, இது வளர்ந்திருக்கு அவரே சொல்லிட்டு, அவரே ஏன் ஏறாவூருக்கு போய் சப்பாத்து வாங்கணும்?
வேற அவருக்கு போய் ஏன் சப்பாத்து வாங்கினாரு? நம்ம கேட்கலையே அதை.
அதுக்கு பின்னால அவரே ஒரு கொசுறு தகவல் சொன்னாரு.
சொல்லுங்க.
அங்க போனா ஏறாவூர்ல கடையில சொன்னா, அங்க சப்பாத்து காத்தான்குடி சப்பாத்து இல்ல, இது ஒரிஜினல் சப்பாத்து. அப்ப தரங்கட்ட சாமானத்தான் காத்தான்குடி மில்ல மார்க்கெட் பண்றதா ஒரு தவறான செய்தியை சொல்றாரு அவரு.
இல்லை இல்லை இல்லை, அவர் அப்படி சொல்லியிருக்க மாட்டாரு என்று நான் நினைக்கிறேன். இணையாக சொல்லியிருப்பார்.
இல்ல இணைச்சு சொன்னாரு, நீங்க ரெண்டு பக்கமுமே அடிப்பீங்க. அதால அவர் சொல்ல வந்த செய்தி என்னன்னா, அங்க இருக்கிற சப்பாத்துல காத்தான்குடி சப்பாத்துல நம்பிக்கை இல்லாம ஏறாவூர்ல தான் தரமான சப்பாத்து இருக்கிறதா தேடி போய் அங்க வாங்கி அங்க கேட்ட செய்தி இவரு இங்க தரம் இல்லாத ப்ரொடக்ஷன்கள் உருவாகுது என்கிற செய்தியை சொன்னாரு.
என்று சொல்றாரா? சரி, நீங்க சொல்ற மாதிரி வச்சு.
ஆனா அன்றைக்கு இருந்தது ஒரு நாட்டார் பாட்டு, காத்தாங்குடிக்கு கரத்தை கொண்டு போற மச்சான், நீங்க தான் சொல்லணும் அதை.
காத்தான்குடிக்கு கரத்தை கொண்டு போற மச்சான், சித்தையில ரெண்டு முழம் அந்த சீமையில பஞ்சோ மொகா.
ஒரு விடயம், நாங்கள் ஆரோக்கியமான ஒரு சமூகமாக வாழ்ந்தவர்கள், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று வாழ்ந்தவர்கள். எனவே இந்த ஊருக்கு ஒரு பூவால பிள்ளை போதும். அவர் இந்த ஊரில் இருக்கவில்லை, அயலூரில் தான் வாழ்ந்தார். இந்த ஊரில் வைத்தியம் தேவையில்லை.
அன்றைய வைத்தியர்கள் நாடியை பிடிச்சே நோயை சொன்னார்கள். இப்பொழுது நாம் வைத்தியர்களிடம் நாம் தான் சொல்ல வேண்டி இருக்கிறது என்ன நோய் என்று.
அவரு போனா என்ன வருத்தம் என்று கேட்காரு. அப்ப அவர் என்னத்துக்கு இருக்காரு? அப்ப அங்க இருந்த அந்த கலவை வைத்தியத்திலே இந்த காத்தான்குடியே சுகமானது. அவர்கள் ஆரோக்கியமாக வாழ்ந்தார்கள். உணவு உண்பதில் ஆரோக்கியம். அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையிலே அவர்களுடைய தோட்டத்தில் அவர்களுடைய வீட்டிலே முருங்கையிலை பறித்தார்கள், அவர்களுடைய வீட்டிலே வெங்காயத்தை பறித்தார்கள், அவர்களுடைய வீட்டிலே கொச்சிக்காயை பறித்தார்கள். ஆரோக்கியமாக வாழ்ந்தார்கள். அண்ணன் தம்பி உறவு, மூத்த காக்கா இளைய காக்கா, இவ்வாறு அந்த உறவிலே ஒரு குடும்பத்தில் 4 சகோதரர்கள் 3 சகோதரிகள். ஒரு குடும்பம் பெரியதொரு குடும்பமாக இருக்கும். அந்த குடும்பத்தில் குடும்ப ஒற்றுமை நிலவியது. பாட்டன் சாச்சா மூத்தவாப்பான்ற அந்த குடும்பம் மிக ஒரு பெரியதொரு வட்டம், அருமையான குடும்ப வாழ்வு இருந்தது. ஆனால் இன்று நாங்கள் அந்த குடும்ப வாழ்வை தொலைத்து போயிருக்கிறோம். அழகா ரோட்டுற கதையை சொன்னாரு. கடற்கரையில் ஒரு செய்தியை சொல்லுகிறேன். பௌர்ணமி நிலவில் கடற்கரைக்கு சென்றால் ஒன்று பௌர்ணமியிலிருந்து நிலவு வீசுகிறதா அல்லது எம்முடைய கடற்கரை மண்ணிலிருந்து ஒளி வீசுகிறதா என்று தெரியாத அளவிற்கு கடற்கரை சுத்தமாக இருந்தது. அந்த கடல் மண் அவ்வளவு அழகாக இருந்தது. இன்று அந்த மண்ணில் சென்று பாய் விரிக்காமல் இருக்க முடிகிறதா நடுவர் அவர்களே?
பாய் விரிக்காமல் இருக்க முடிவதில்லைதான், அவ்வளவு அசுத்தம் அங்கு நிறைந்திருக்கிறது என்று சொல்ல வருகிறீர்கள்.
அவ்வளவு அசுத்தம் என்றால் இன்று அந்த கடற்கரை கூட நிம்மதியாக இல்லை,
எனவே அங்க மகிழ்ச்சி இல்லை.
மகிழ்ச்சி இல்லை. அது மட்டுமல்ல, ஒவ்வொரு வீட்டு தோட்டத்திலும் ஒரு குழந்தை விளையாடுவதற்காக அந்த வாசலிலே அந்த இடம் இருக்கும். குழந்தைகள் மணலை அலைந்தால் அவர்களுடைய மனதில் இருக்கின்ற வன்மங்கள் குறையும். ஆனால் இன்று வீடுகளுக்குள் நிலம்தான் இருக்கிறது, வளகை இல்லை. எவ்வாறு அந்த குழந்தைகள் மகிழ்ச்சியாக வளரும்? குழந்தைகள் மகிழ்ச்சியாக வளர்ந்தால் தான் குடும்பங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும், எதிர்கால சமுதாயம் வளர்ச்சியாக இருக்கும். அவ்வாறான குடும்பங்களும் இல்லை, அவ்வாறான நிலமும் இல்லை. அடுத்ததாக ஒரு செய்தியை சொன்னார். இன்று அந்த அண்டர் கிரவுண்ட் தோணா கொண்டு வர போறாரா. 60 மீட்டரா இருந்த தோணா 6 மீட்டரா சுருங்கிட்டு இதுக்குள்ள எவ்வாறு கொண்டு வருவது? நிலங்களை அபகரிக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலையில், பொது தேவைகளுக்காக கிடக்கின்ற நிலங்களை அபகரிக்கப்பட்ட சூழ்நிலையில் எவ்வாறான ஒரு சமூகம் சுகாதாரமான சமூகமாக வாழும்? ஒவ்வொரு காலையிலே எழும்பினோன்னையோ ஒவ்வொரு வைத்தியரை நோக்க வேண்டிய ஒரு சூழலை தான் ஏற்படுத்தும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. இஸ்லாம்.
அந்த காலத்தில் தான் மகிழ்ச்சி இருந்தது. விதைத்தார்கள், அறுத்தார்கள், அந்த கதிரை கொண்டு அடித்தார்கள், அதனை கொண்டு சமைத்தார்கள். சமைத்த உணவை சகலருக்கும் பங்கிட்டார்கள், உறவினருக்கெல்லாம் கொடுத்தார்கள். அதனால் ஒரு மகிழ்ச்சி இருந்தது. அந்த காலத்திலே குடும்பங்களுக்குள்ளே உறவு இருந்தது. ஆக்கிய கறியை கூட அவ்வப்போது பங்கிட்டுக் கொண்டார்கள். சுவை அறிகின்ற அந்த நிலையிலே கூட மகிழ்ச்சி ததும்பியது. இப்பொழுது அந்த மகிழ்ச்சி இருக்கிறதா? அந்த மகிழ்ச்சி இல்லையே என்று கூறுகின்றார். ஊர் அன்றும் சீமையாக இருந்தது, இன்றும் சீமையாகவே இருக்கிறது. காத்தான்குடிக்கு கரத்தை கொண்டு வார நேரமும் அது சீமையாக இருந்தது, இன்றும் சீமையாக இருந்தது. மகிழ்ச்சி அன்று இருந்தது என்பதை அடித்து சொல்லி இருக்கின்றார் ஃபௌமி அவர். ஃபௌமி அவர்களுடைய உரையை மறுத்து சொல்ல சிங்கம் என்று சொன்னார்கள், பிறகு பேபி என்று சொன்னார்கள், என்னமெல்லாம் சொன்னார்கள் இந்த சாமிலை பத்தி. சாமில் அவை எல்லாத்துக்கும் இணைந்த ஆள்தான். சாமில், உங்களுடைய வாதத்தை ஒப்புவியுங்கள் பார்க்கலாம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர்